Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான செட்டிநாடு காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். இதுல இன்னைக்கு நிறைய நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு நம்ம saree கொடுக்க போறோம். ஸோ வந்து எல்லாருமே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அஹ் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க video. Last week best comment பண்ண ரெண்டு பேரோட வின்னர்ஸ் நம்ம ரெண்டு பேரை அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அவங்களுக்குமே நம்ம வந்து ஃப்ரீ saree dispatch பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வந்து இந்த வாரத்துல இருந்து நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் வருது. லாங் பார்டர் வேல்தாரில இருந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் பெஸ்ட் கமெண்ட் பண்றவங்கள இருந்து நம்ம ரெண்டு பேர் செலக்ட் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோலயும் நீங்க உங்களோட கமெண்ட்ஸ், உங்களுடைய ரிவ்யூ, உங்களுடைய நம்ம கலெக்ஷன்ஸ் பத்தின கமெண்ட்ஸ் எல்லாமே நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு செட்டிநாடு காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pure cotton saree, hundred count saree. நம்மளுக்கு hundred percent cotton saree. Material பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல கோல்டன் ஜெரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, பட்டு saree மாதிரியே இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இது. உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. பல்லு போர்ஷன் எல்லா சாரிக்குமே இதே மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. சாரியோட ரேட் ஃபைவ் நைன்டி மட்டும்தாங்க. நம்ம ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். செட்டிநாடு காட்டன் saree நீங்க எங்க தேடினாலும் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா கிரீன் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாங் பார்டர்ல கொண்டு வந்திருக்காங்க. மேல ஒரு சின்ன சின்ன பார்டர் இருக்கும். நல்ல ஒரு டார்க் மெரூன் சூப்பரான ஒரு கலருங்க. உங்களுக்கு செட்டிநாடு காட்டன் saree பார்த்தீங்கன்னா டபுள் ஷேட்ல இருக்கும் உங்களுக்கு. அததான் ஒரு பிளஸ் பாயிண்ட் உங்களுக்கு டபுள் ஷேட்ல இருக்கும். ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த ஜரி பார்டர் ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு பட்டு saree same அதே உங்களுக்கு லுக்ல கொண்டு வந்திருக்கோம்.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூல ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ரெட்டப்பட்டா பார்டர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம இந்த கலெக்ஷன்ஸுமே வந்து ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். லாங் பார்டர் உங்களுக்கு ஒரு டென் இன்ச் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல ஒரு டெம்பிள் பார்டர், கீழே ஒரு கோல்டன் ஜரி பார்டர், கீழே ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட திருப்பி ஒரு ஒரு பார்டர் வச்சு வந்திருக்குங்க. நல்ல வந்து பார்டர் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே யூனிக்கான கலர் டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். கலருமே பாத்தீங்கன்னா சாரியோட கலர் ஒண்ணு ஒண்ணுமே வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான கலர்ஸ், நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கிரீன் ஷேட்லயே பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஷேட். இந்த பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு கெட்டி பார்டர்ல வந்திருக்கு உங்களுக்கு. கோல்டன் ஜரியில சிங்கிள் சைட் பார்டர், மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன பார்டர் வச்சு வந்திருக்கும். பிங்க் கலர்ல ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான டெம்பிள் டிசைன் வச்ச ஒரு பார்டருங்க. இந்த கோல்டன் ஜரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீங்க பட்டு சாரி ஒரு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வாங்குறதை விட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க ஒரு வந்து ஒரு டென் சாரி வாங்கி வச்சீங்கன்னாலுமே நீங்க நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணிட்டு போகலாம் கலர் கலரா. ஸோ அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இது பாருங்க, கீழே வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சுட்டு மேலே வந்து ஒரு கெட்டி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இந்த பார்டர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டென் இன்ச் வச்சு வருங்க. மேலே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பார்டர். ஸோ சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டிங்க. உங்களுக்கு செட்டிநாடு காட்டன் சாரி இந்த ரேட்டுக்கு எங்க தேடினாலும் கிடைக்காது. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மயில் கழுத்து கலர்ல உங்களுக்கு ஒரு ஃப்ளோ இந்த பர்பிள் கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. இந்த கலர்லாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கலர் காம்பினேஷனோட ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைட் பார்டர், நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்ல இருக்கு. ஆரஞ்சு வித் ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர் பார்டருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. இந்த ஜரி பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில மேக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க சேம். உங்களுக்கு காட்டன் சாரி பட்டு சாரி ஒரு லுக்ல நீங்க கட்டணும்னா செட்டிநாடு காட்டன் சாரி ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து நல்ல டபுள் ஷேட்ல இருக்கும். நீங்க உங்களுக்கு பட்டு சாரி எப்படி டபுள் ஷைனிங் இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், டபுள் டோன்ல இருக்குங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா கிவ் அவே கொடுத்துட்டு இருக்கோம். பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு சாரி கிஃப்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, உங்களுடைய ரிவ்யூ எல்லாமே நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம்.
எல்லா சாரியுமே ரொம்ப ஒரு யூனிக்கான கலர்ஸ் டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல வந்துட்டே இருக்குங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர், நல்ல பெரிய பார்டருங்க. உங்களுக்கு டிசைன்ஸ் பார்த்தீங்க உங்களுக்கு அப்பர் பெட் பார்டர்ல வந்திருக்கு. இது green with navy blue colour. Colour காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க. பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டப்பட்டா பார்டர்ல கொண்டு வந்திருக்கோம். பியூர் ஒயிட்ல உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், லோட்டஸ் ஃப்ளவர் வச்ச ஒரு டிசைனுங்க. கிரீன், லைட் கிரீன் மாதிரி வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கும். ஒயிட் கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்தா எந்த சாரியுமே டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிடுங்க. ஸோ இந்த எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate five ninety. Five ninety நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காத ஒரு சேலஞ்சிங் ரேட்டு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய ரெட்டப்பட்டா பார்டர்ல கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்க, நல்ல ஒரு maroon colour, dark maroon colour combination. உங்களுக்கு கோல்டன் ஜரிலாம் நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். அங்க பாருங்க ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. பர்பிள் கலர் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குங்க இந்த கலர் காம்பினேஷன். நம்ம இது வரைக்குமே வந்து செட்டிநாடு காட்டன் நிறைய போட்டிருக்கோம். ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் நியூவாக கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே வந்து ஒரு ரெட்டாப்பட்டா பார்டரில் வந்திருக்கு. நல்ல ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா குரூப்புமே இருக்குது. ஸோ அதுலேயுமே நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.
நம்ம Sai Texல உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேற எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும், நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் நீங்கள் மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லலாம். ஆஷ் வித் பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இது without blouse collections five point five metre இருக்கும் சாரீ. உங்களுக்கு இந்த பிங்க் கலர்ல நீங்க பிளவுஸ் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. Green with dark navy blue. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பட்டு சாரியில மட்டுமே வர கலர் காம்பினேஷன். ஸோ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் டைம் இதே கலர் வருமா கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து டவுட்டு தான். ஸோ இப்போ நீங்கள் கிடைக்கும் போதே கண்டிப்பாக எடுத்துக்கங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலான டெம்பிள் டவர் டிசைன்ஸில் வந்திருக்கு பார்டர். உங்களுக்கு உங்களுக்கு பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் டோனில் இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் அது கரெக்டாக விசிபிள் ஆகலை. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல். பியூர் காட்டனில் ஒரு பீகாக் டிசைன்ஸ் வச்ச ஒரு சாரீ இது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் பார்டரில் ராமா கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கொரியர் சார்ஜ் நம்ம கிட்ட ஷிப்பிங் ப்ளஸ் ஷிப்பிங் நம்ம எப்பவுமே எல்லாம், ஏன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஷிப்பிங் வந்து நம்ம கிட்ட அடிஷ்னல் டூ சாரீ உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வரும். அதாவது ஒன் கேஜி ஃபார்ட்டி ருபீஸ் நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து டூ சாரீ உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வருங்க. இந்த டிசைன் பாருங்க, ரொம்ப ஒரு யூனிக்காக இருக்கும். பேரட் கிரீன்ல ரொம்ப அழகான ஒரு லாங் பார்டர், சிங்கிள் பார்டர்ல உங்களுக்கு லாங் பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகா இருக்குங்க. இதெல்லாம் வந்து வியர் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு இந்த க இந்த கலர் காம்பினேஷன்லாம். கான்ட்ராஸ்ட் கலர்ல ப்ளவுஸ் வியர் பண்ணிக்கலாம் இதுக்கு. Pink colour. So கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்குமே ஃப்ரீ சாரீ இருக்கு. லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தாங்க. செட்டிநாடு காட்டன் சாரீ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். Thanks for வாட்சிங்.